ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சுவையான ரோட்டுக்கடை ஸ்டைல் சுண்டல் குருமா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல அதனாலே ஊற வச்ச சுண்டலை குக்கரில் சேர்த்துக்கலாம். அப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் தண்ணி சேர்த்துட்டு 4 விசில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் பூண்டு பற்கள், இஞ்சி, 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூடான எண்ணெயில் சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை அதில் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இது போல் நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவு. இப்போது இதில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வேக வச்சு எடுத்த சுண்டலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுவோம். கொஞ்சமாக இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சுவையான ரோட்டுக்கடை ஸ்டைல் சுண்டல் குருமா இப்போது தயாராகிருச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சுண்டல் குருமா அப்படியே ரோட்டுக்கடை ஸ்டைல் டேஸ்ட்டில் ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. இப்போ அப்படியே ரோட்டுக்கடை ஸ்டைலில் கொண்டு வர்றதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், துருவின கேரட், அப்புறம் கொஞ்சமாக பூந்தி இதெல்லாம் சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். அப்படியே ஹெல்த்தியான டேஸ்டியான ரோட்டுக்கடை ஸ்டைல் சுண்டல் குருமா தயாராகிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.